வணக்கம் வணக்கம் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரமோ த்ரீ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னடா அது ப்ரமோ ஃபோருக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு மாதிரி நீங்கள் கேட்கலாம் டைமு. ஸோ கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு. ஸோ கொஞ்சம் வெளியே போயிட்டேன் அப்படின்றதுனால தான் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ வர்றவங்களாம் லைக் பண்ணிட்டு வாங்க. நோட்டிஃபிகேஷன் வருதா இல்லையா செக் பண்ணிடுவோம். So come on come on come on guys, வாங்க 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 வாங்க, அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்கலாம். லைக்கை போட்டு லைட்டை போட்டு லைக்கை போட்டு வாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம திவாகரும் வாட்டர்மிலனும் அதான் ரெண்டும் ஒன்று தான். பார்வதியும் சும்மா திருக்கி விட்றாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவங்களுடைய கண்ணோட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அட் the same time வந்து பயங்கர பட்டாசா வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த வீட்டில். ஸோ ஒரு ஒரு பாயிண்ட்டும் வந்து அனலைஸ் பண்ற விதம் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் என்னன்னா ஓவரா பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வருது. ஓகே, ஓவரா பண்றாங்கன்னா கொஞ்சம் ஓவரா தான் போவோமே அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல். அது வந்து இந்த கேமுக்கு வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஓகே, ஏன்னா ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு கோணத்திலையும் இதே இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏய் எப்பா போதும்டா சாமி, இதை விடுங்கடா, எங்களுக்கு முடியலடா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இது வந்து வந்துருச்சு. ஓகே, ஸோ நீங்க என்ன இன்னொரு யோசிச்சீங்கன்னா கூட திவாகரும் வாட்டர்மில்ல நம்ம பார்வதியும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் விட்டு வைக்கிறது, என்னதான் பண்ணுவாங்க அந்த பிக் பாஸ் வீட்டுல? என்னதான் வந்தாலும் இப்ப மூஞ்சி பார்க்கணும், பாத்ரூம் போகணும், திருப்பி வீட்டுக்கு வரணும், வீட்டுக்கு வந்து வெளியே காலையில் உட்காரணும். இப்படியே உட்காந்து எவ்வளவு நேரம் தான் பண்ணுவீங்க? இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. அதில் ஒரு எட்டு மணி நேரம் தூங்கினா கூட எவ்வளோ ஆச்சு மிச்சம்? பதினாறு மணி நேரம் நீங்க வந்து உள்ள ஸ்டே பண்ணணும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆஃப்டர் ஆல் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதை கைட் பண்றதுக்கு சில விஷயங்கள் வந்து பண்ணுவீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து வரும் வாயிலிருந்து. அதுவும் பிரவீன்ராஜ் அப்புறம் வந்து நம்ம கமருதீன் எல்லாரோட முகத்திலையும் வந்து கிழிச்சிட்டாங்க. அதாவது நல்லா நடிக்கிறானுங்க இவனுங்க, பிரவீன்ராஜ்ல ரொம்ப நடிக்கிறான், நாமினேஷன் வந்து வந்துட்டான், அவன் நாமினேஷன் வந்துட்டான் அப்படின்னோடனே அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து ரொம்ப நடிச்சிட்டான். ஸோ அவனுக்கு வந்து அடுத்தடுத்து யாரும் நாமினேட் பண்ணல. ஸோ இந்த வாரம் அவன் பயங்கரம் நடிப்பான். கமருதீன் அதை விட பரவாயில்ல கொஞ்சம், ஏன்னா இவங்களை கம்பேர் பண்ணும்போது அவன் வந்து கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்றான். ஸோ நீங்க எப்படி நினைக்கிறீங்க, கமருதீன் பிரவீன் ராஜோட பரவாயில்லையா இல்லையா? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க என்னை பொறுத்த வரைக்கும். ம் ஸோ எதை பொறுத்த வரைக்கும் ஓகே தான், Kamaruddin is not bad. But அவனை பேச தெரில, டாஸ்க் வந்து ஒழுங்கா வந்து பெர்ஃபார்ம் பண்ண தெரில, அவ்வளோதானே தவிர மற்றபடி Kamaruddin is not a bad guy. Okay, அவன் ஏதோ பண்றான், புரிஞ்சுக்கிறான் ஓரளவுக்கு. பட் டாஸ்க் விஷயத்துல பேசும்போது என்னடா அவன் ஆள் பார்த்தா இப்படி நல்லா வளர்ந்துருக்கான், இப்படி இப்படி பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு எண்ண ஓட்டம் வருது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, நான் அதை ஓப்பனாக சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ இது ஒண்ணு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் சலிச்சது ஒண்ணு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்வதி வந்து அடுத்தடுத்து வந்து இறக்குறா புல்லட்டின்ஸ்ல பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, சபரின்னு சபரின்னு ஒருத்தன் இருக்கான், அவன்லாம் வந்து விஷம், எஃப்ஜேன்னு ஒருத்தன் இருக்கான், அவன்லாம் விஷம் அப்படின்ட்டு ரெண்டும் ஒண்ணு தானே. நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க கனி அக்கா தான் வந்து பாத்தீங்கன்னா சபரியை வந்து மண்டையை கழுவி வைக்கிறான்ட்டு. ஆனா எனக்கு என்ன டவுட்னா, கனி அக்கா ஓகே தான், உண்மையிலேயே மண்டையை கழுவுறது யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சபரி தான். இது எத்தனை பேர் ஒத்துப்பீங்க அப்படிங்கிற எனக்கு தெரியல, ஆனா அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஓகே, இதுதான் உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள இறங்கி அலசோ அலசன்னு அலசிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது நம்ம தலைவன். ஓகே, சபரி உள்ள உட்காந்து எல்லாத்தையும் வந்து கேன்வாஸ் பண்றேன் அப்படின்ற பேர்ல போட்டு தாக்கி ஆஹ் கனிய காவியம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பண்ணி இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ஒரு கோணத்துல நோக்கி இதை தூக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஷீலா அருள் ரொம்ப நன்றிம்மா, நூத்தி இருபத்தஞ்சு ரூபா அமைச்சிருக்கீங்க, thank you, ரொம்ப நன்றி, thanks for your help. இப்போ நம்ம போகலாம். ஏன்னா மாடரேட்டர்ஸ் யாரும் வரலையா? திவ்யாஸ்ரீ, தருண், நந்துமா, அடே எங்கடா போனீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி, டைமுக்கு நான் வந்திருக்கணும், பட் it's okay, யாரும் காட்ட மாட்டேதான் தெரியல. ஸோ வந்தீங்கன்னா வாங்க அப்படிங்கிறது தான். சரி, இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். என்ன மேட்ரு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி. சரிங்க, அதாங்க இப்போ பார்வதி வந்து சபரியை பத்தி பேசுனது எவ்வளவு பேர் அக்செப்ட் பண்றீங்க? ஓகேவா வேணாமா? கரெக்டா இருக்கா இல்லையா? தப்பா இருக்கா? வீடியோ வர்றவங்க லைக்கை போடுங்க முதல். என்னை பொறுத்த வரைக்கும் சபரி அப்படின்றவன் வந்து வெரி வெரி டேஞ்சரஸ் ஃபெலோ. அதனால அவனை வந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சி பார்வதி வந்து லாக் பண்றாங்க. திவாகரன் வந்து அதை ஒத்துக்கிட்டாரு. ஆமா, சபரி நல்ல பையன் தான், பட் இந்த கேம்ல அவன் சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பண்றான், அது வந்து வெளியே தவறாக சித்தரிக்கப்படலாம், இல்ல தவறாக போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்குறாங்க. அதை நீங்க பாத்தீங்களா இல்லையா? ஸோ அது வந்து நடக்குது. அதே மாதிரி அது நடக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதுதான் கேம். ஸோ கேம் மாதிரி சபரி ஒன்று பண்றான், பட் கனியை கண்ட்ரோல் பண்றாங்கிறது எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டீங்க? நான் முதல் கனியை தான் கண்ட்ரோல் பண்றான்னு நினைச்சிட்டு இருக்கேன். பட் கனியை அந்த அக்கா விட நான் பேசிக்கிறேன் அப்படின்றான். அந்த அக்கா விடுறா நான் பேசிக்கிறேன், நீ எதுக்கு அப்படின்ட்டு இருக்கா போடா அப்படின்ற மாதிரி அசால்ட்டா அடிக்கிறான். ஸோ அவனோட கான்ஃபிடன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. ஸோ கனியையும் அவன் வந்து முடிச்சு விட்ருவாங்கிறது தான். பட் எப்படினாலும் சரி, அந்த லீடர் யாரா இருந்தா என்ன, அர்ச்சனாவா இருந்தா என்ன, இங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சபரியா இருந்தா என்ன, அப்படிப்பட்ட ஆட்களை நாம் வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் குறியா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்களோன்னு தெரியல, நான் குறியா இருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்து எஃப்ஜே. எஃப்ஜே விஷம் அப்படின்றது அவன் பூராவே விஷம், அவன் மட்டும் விஷம் கிடையாது, அவன் உடம்பு ஃபுல்லாவே வந்து விஷம் தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷக்காரன் தான் வந்து எஃப்ஜே. என்ன பேசுறான் என்ன பண்றான் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா தெரிய மாட்டேங்குது. அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அதுதான் அழகா சொல்லிட்டான் அவன், இவனும் வந்து ரொம்ப டேஞ்சரு பேசுற மாதிரி பேசி அவன் வந்து ஆதிரை வந்து ஆதிரை வந்து போய் அவன்கிட்ட மாட்டல, சரியா? அதாவது ஆதிரை வந்து தான் மாட்டிருக்கான்னு சொல்லுவாங்க, சாரி, எஃப்ஜே வந்து ஆதிரை கிட்ட மாட்டல, இந்த ஆதிரை தான் எஃப்ஜே கிட்ட மாட்டிக்கிட்டா. கடைசி வரைக்கும் அவளை வந்து ஃபீலிங்ஸா எமோஷனலா அட்டாக் பண்ணி அவளை முடிச்சு விட்டு அதுக்கடுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க உருப்பிடுவாங்க.
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப வேதனையா இருக்கு, ஏன்டா அப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி. அதுவும் ஒரு பெண் தானே, அதற்கும் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு அப்படின்ற மாதிரி இருக்கும் தானே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் ஆதிரை இனிமேல் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா பார்வதி அப்படிப்பட்ட ஒரு கேம் உள்ள ஆடிட்டு இருக்காங்க. So she is very sensible Parvathi. But நான் இப்பயும் சொல்றேன், பார்வதி இன்னும் நிறைய விஷயங்களை கொஞ்சம் அமைதியா ஹேண்டில் பண்ணணும். எல்லாமே மக்களுக்கு தெரியும். எனக்கு நான் சொல்றேன் பாரு, இது தெரியும் பாரு, நான் சொல்றேன் பாரு, உனக்கு புரியும் பாரு, நான் சொல்றேன் பாரு, இது பாரு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு தடவையும் குத்தி கொள்ளும் பொழுதும் எல்லாத்துக்குமே காண்டாயிரும். அட போமா நீ வேற, இது ஏன் எங்களுக்கு தெரியும், சிப்பா திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கு. அதுதான் பாயிண்ட். அதனால அதை கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா பார்வதியோட ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது சூப்பரா இருக்கு. கானா வினோத்தை பத்தி ஆனா புரிதல் வந்து தப்பா இருக்கு, அது நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா கானா வினோத் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய அந்த ஒரு எண்ணம் அப்படிங்கிறது வந்து தூய்மையான ஒரு ஹார்ட், அவருக்கும் வெகுளித்தனமான மனுஷன். எப்படி வெகுளித்தனமான மனுஷன்? அதாவது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தடவை பேசினார் அப்படின்னா அவருக்கு வந்து எப்படி பேசுறதுன்னு தெரியாது. அதனால அவருக்கு வந்து பயங்கர பிரச்சனையாகுது, பயங்கர சண்டை ஏற்படுது. ரொம்ப என்ன சொல்றது, ஒரு மாதிரி அடமண்டா அப்படியே டக்கு டக்குன்னு போய் பேசிடுறது, வார்த்தையை விட்டுறது, போய் இது பண்ணிட்டு அப்புறம் சாரி கேட்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் பார்வதியும் திவாகரும் அதை ஜட்ஜ் பண்றாங்க, இவர் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு, விஷமா இருக்காரு அப்படின்னு. ஆனா அப்படி கிடையாது, அந்த மனுஷன் அப்படி கிடையாது அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து எலிமினேஷனுக்கு வருவோம். தீபாவளி நோ எலிமினேஷன் சொல்லிட்டு வினய் சொல்லியிருக்காரு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் காலம் தொட்டு காலங்காலமா எங்கேயோ போயிடுச்சு. ஓகே, ஸோ சபரியுடைய முகத்திரையை கிழித்து தொங்க விட்ட நம்ம பார்வதி அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஏற்கனவே ஃபர்ஸ்ட் தொங்க விட்டது நம்ம தலைய துண்டு வீடி தான் தொங்க விட்டான். நம்ம துண்டு வீடி இருக்கான் பாருங்க, அவன் தான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் எலிமினேஷன் தொங்க விட்டது. அதுக்கடுத்து நம்ம பார்வதியா இருக்கட்டும் இல்ல கோமதியா இருக்கட்டும் எல்லாம் வந்து கிழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இதுதான் ப்ரொமோ. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம லைவ்ல ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு கேள்விகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பா கேளுங்க, நம்ம வந்து பதில் சொல்லலாம். ஓகே, மற்றபடி வேற என்ன இருக்கு? வேற ஒன்றும் இல்லை. அடுத்து நான் வந்து ஆட்டக்காரி ரம்யா பத்தி ஒரு வீடியோ போடுறேன், அது நான் பேசி வச்சிருக்கேன். அது வந்து நாலு ஒரு நாலு மணிக்கு நான் வந்து போடுறேன். ஸோ அதையும் நீங்க பார்த்துட்டு அதை கமெண்ட் பண்ணுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? அது வந்து கொஞ்சம் டேஞ்சரா தெரியுது எனக்கு ரம்யா பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதையும் கணிக்கிறாங்க நம்ம பார்வதி, பாத்தீங்களா இல்லையா, கொஞ்சம் டேஞ்சரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல சில கலையரசன் போட்ட பாயிண்ட்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம இப்ப பேச வேண்டாம், நம்ம வந்து கரெக்டா பாவா. நாடகக்காரி ரம்யாவின் உருட்டுகள் அப்படின்ற மாதிரி அடுத்து ஒரு இறங்கும் அப்படிங்கிறது தான். டபுள் கேம் ரம்யா செல்ஃபிஸ் அவ. டபுள் கேம் அப்படிங்கிறது எல்லாருமே ஆடுவாங்க, அது பிரச்சனை கிடையாது. பட் அவங்களுடைய பாயிண்ட் வந்து நிறைய விஷயங்கள்ல வேற மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குது. நீங்க நோட் பண்ணி பாத்தீங்களா? அதுதான் கொஞ்சம் எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ லைக் பண்ணிக்கோங்க வீடியோ அப்படிங்கிறது தான். தீபாவளி நோ எலிமினேஷன் வாய்ப்பே இல்லைங்க. கண்டிப்பா எலிமினேஷன் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அது இல்லாமல் போவதற்கு துளி கூட வாய்ப்பில்லை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you Devika Vijay, நீங்க இன்னைக்கு மாடரேட்டர் வேலையை பாக்குறீங்க, ரொம்ப நன்றி. லைவ் ரொம்ப முக்கியம் இருக்கு, இன்னும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே வரல.
இருக்கத்தான் செய்யும். என்ன பண்ண சொல்றீங்க, கடுப்பாக தான் இருக்கு. இருந்தாலும் பிக் பாஸ் அதனுடைய கலையை இழக்காமல் அது வாட்டு வந்து போய்கொண்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is good, that that is what we love இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, அடுத்து வந்து எந்த பார்வதி கொஞ்சம் வச்சு வாய வச்சுட்டு சும்மா இருந்தா Tamil's life style correct கரெக்டுமா, ரொம்ப நன்றி பார்வதிக்கு. அதுதான் சொல்றேன் நானும். கீரிப்புள்ள மண்டையன் வெளியே அனுப்புங்க இந்த வீக். கண்டிப்பா அவன் தான் கடைசியா இருக்கான்னு நினைக்கிறேன் நான் பார்த்த வரைக்கும். அதனால அவன் தான் வெளியேறுவான் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பும் கூட. ஸோ அதனால வெயிட் பண்ணுவோம் எப்படின்ட்டு. ஓகே, மைனாவா அவங்களுக்கு தீபாவளி செலிப்ரேஷன் கூட வைக்க இது நோ எலிமினேஷன் வரையும். ஆமா, தீபாவளி செலிப்ரேஷன் வேணான்றா நோ எலிமினேஷன் வரையா அப்படின்ற ப்ளூ சாட் கேமிங் கரெக்ட் தானே? கீரிப்புள்ள மண்டையன் பிரகதீஷ் ஓகே. தமிழ் லைஃப் ஸ்டைல் இந்த பார்வதி கொஞ்சம் ஆ அது நான் இது பண்ணிட்டேன். Good review, thank you Harishma. Sakthi மோகன், வினோத் அண்ட் திவாகர் காம்போ சூப்பராக இருக்கும். அதே நீங்க இப்பதான் கண்டுபிடிக்கிறீங்களா? நாங்களாம் அவங்களுக்கு ஃபேன் ஆகி ஆர்மி ஆரம்பிச்சு எங்கேயோ போயிட்டு இருக்கோம். நீங்க வேற வேற லெவல்ல போயிட்டு இருக்கோம். நீங்க இப்போ வந்துட்டு ஃபேனுக்குன்னு இருக்கீங்க. இதாங்க நீங்க இவங்களுக்கு தீபாவளி செலிப்ரேஷன் கூட வைக்க கூடாது. கரெக்ட். தேவிகா விஜய் நன்றிமா நன்றிமா நன்றிமா. Sabari rejected without hug very badly. ஏங்க சபரி பொறுத்த வரைக்கும் அவன் என்ன நினைக்கிறானோ அவன் தாங்க. அந்த மாதிரி ஒரு ஈத்தரையான ஒரு கேரக்டர், அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. பலூனா இல்ல கீரி பிள்ளையா அப்படிங்கிறத நம்ம வந்து சனிக்கிழமை தான் முடிவு பண்ண முடியும். ஆனா ரெண்டு பேருமே ரொம்ப பரிதாப நிலையில தவழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால நம்ம எதுனாலும் உங்களுக்கு வந்து சொல்றேன். ஓகே, சௌந்தர்யா மாதிரி பேசுங்களாவா? ரொம்ப நாள் ஆச்சுங்க பேசி. ஓ, தவளை வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டேங்குது, அது பரவாயில்ல. எஸ்கே கீரி புள்ளைனா யாரு? கீரி புள்ளைனா எஸ் எஃப்ஜே. ஏன் எஃப்ஜே போடுற மிஸ்டேக் எப்பவும் எபிசோட்ல போட மாட்டாங்க? ஏன்னா அவர் வந்து காப்பாத்துறாங்க. அனுசியா எஃப்ஜே போகட்டுமா? சரிம்மா போகட்டுமா, பாக்குமா. யாரோடா spoil Tushar captaincy, dummy captain Tushar. ஐயா அவனை பத்தி பேசவே வேணாம், அதை பத்தி நான் வீடியோ போட மாட்டேன். அவன் ஒரு வெட்டி முஞ்சம் வீணா போன தஞ்சம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல நம்ம சந்திப்போம். ஓகே, thank you. ஒரு டாஸ்க் விளையாட தெரியல. ஆமா பிரகதீஷ், என்ன பண்றது, வேஸ்ட். உங்க life okay bro, good, thank you Sivan sir. எல்லா பிக் பாஸ்லயும் இருக்கணும், நல்ல பேர் வைக்கிறாங்க. சிந்துகுமார் ரைட்டு, ரெண்டு பேருக்கு தூக்கி போடுங்க தீபாவளி போனஸ். ரெண்டு பேரா? என்னங்க நீங்க bro? Surya love you, love you bro Surya, thank you. Bye bye Syed, bye. சரிங்க பாப்போம், மீண்டும் சந்திப்போம். உங்களிடம் இது விடைபெறுவது உங்கள் விஜித் குமார் அவர்கள். நன்றி நன்றி நன்றி. பாய் பாய்மா பாய்மா S K, bye bye bye, thank you. Bye Stephenson, bye Senthilkumar, bye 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 Nivathasri, பாய்மா பாய்மா.